வணக்கம். பாக்கியலட்சுமி சீரியல் இன்று நாளைக்கான ப்ரொமோவை பார்க்கலாம். பாக்கியா கவுன்சிலர் ஏழுமலை வீட்டில் ஏழுமலை கூடயும் அவர் வைஃப் லலிதா கூடவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் நமக்கென்னு கண்டுக்காம போறவங்க தான் அதிகம். நீங்க என்னை காப்பாத்தி ஆட்டோ பிடிச்சு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க வச்சு என்னை காப்பாத்தி இருக்கீங்க. உங்க உதவியை நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம்னு சொல்றாங்க லலிதா. இனியா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆபீஸ்ல இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட் பத்தி பேசுறாங்க. 4 ஸ்டூடெண்ட்ஸ் போதைப் பொருள் சம்பந்தமா அரெஸ்ட் ஆகி இருக்கிறதாகவும் அதை பற்றிய நியூஸ் இனியாவுக்கு வந்திருக்கு. அதை பத்தி மற்ற ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்குறாங்க இனியா. ரொம்ப நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்துச்சு. ஆனா அந்த பையனோட அப்பா பெரிய பிஸ்னஸ் மேன்ங்கிறதால அவர் பையனோட பேரோ போட்டோவோ வெளிவராம பாத்துக்கிட்டாரு. ஆனா அதையும் மீறி ஒரு வெப்சைட்ல அவங்கள பத்திய தகவல் படங்களோட வெளியாகிருச்சுன்னு சொல்லி எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்த இனியாவுக்கு ரொம்ப ஷாக்கு. அந்த பிசினஸ் மேன் வேற யாரும் இல்ல, சுதாகர் தான். நிதிஷ் தான் போதை மருந்து கடத்தி மற்ற பசங்களையும் போதை பழக்கத்துக்கு அடிமையாக்குனாருன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க இனியா. ஷாக்ல அப்பாவுக்கு கால் பண்ண பாக்குறாங்க. வேண்டாம், அப்பா கிட்ட சொன்னா அப்பா தாங்க மாட்டாருன்னு அம்மாவுக்கு கால் பண்ண நினைக்கிறாங்க. ஐயோ, அம்மா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்களேன்னு நினைச்சு வேண்டாம்னு முடிவெடுக்கிறாங்க. உடனே அந்த பழைய நியூஸை தன்னோட போனுக்கு டிரான்ஸ்ஃபர் செஞ்சு வச்சுக்கிறாங்க. பாக்கியாவோட வீட்டுல எல்லாரும் இனியா பர்த்டேக்கு போக ரெடியா இருக்கக்குள்ள கோபியும் அங்க வந்து சேர்றாரு. கோபியும் ஈஸ்வரியும் ஒரு கார்ல புறப்பட்டு போறாங்க. பாக்கியாவும் செழியனும் வழியில ஸ்வீட் பழம் வாங்கிக்கிட்டு ஜென்னியை பிக்கப் பண்ணிக்கிட்டு நேரா இனியா வீட்டுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ரெண்டு வண்டியும் ஒன்னா இனியா வீட்டுக்கு போறதாக பிளானு. இனியா ரொம்ப கோபமா வீட்டுக்கு வர்றாங்க. கெஸ்ட் கொஞ்சம் பேரு ஆல்ரெடி வீட்டுல இருக்காங்க. சந்திரிகா தன்னோட கசன் சிஸ்டர்ஸை இனியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இனியா தன்னோட கோபத்தை கெஸ்டுக்கு முன்னாடி காட்ட வேண்டாம்னு அமைதியா இருக்காங்க. சுதாகர் போய் ரெடி ஆயிட்டு வாமான்னு அன்பா சொல்றாரு. ரூமுக்கு போக நினைச்ச இனியா திரும்பவும் கீழே வந்து எல்லா கெஸ்ட் முன்னாடியும் இதை பத்தி கேட்க திரும்புறாங்க. ஆனா அடுத்த நிமிஷம் வேண்டாம், அம்மா அப்பா வர்ற நேரம், இப்ப எதை செஞ்சாலும் அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்சு எடுத்து வச்ச காலை திருப்பி எடுத்து வச்சு மேல போறாங்க. அந்த சமயம் இனியா ஸ்டெப்ல ஏறி போகக்குள்ள நிதிஷ் கீழே வர்றாரு. இனியாவால கட்டுப்படுத்த முடியாம நிதிஷ் கிட்ட கேக்குறாங்க, நீங்க என்கிட்ட ஏதாவது மறைச்சிருக்கீங்களான்னு. நான் எதையும் மறைக்கல, நீதான் உன்னோட முன்னாள் காதலனை பத்தி என்கிட்ட மறைச்சேன்னு சொல்றாரு. உங்க போக்கே சரியில்லை, வித்தியாசமா இருக்கீங்கன்னு கேக்குறாங்க இனியா.
அந்த சமயம் எழில் இனியா இனியான்னு கூப்பிடுறாரு. கீழே பார்த்தா எழில் இனியாவுக்காக வந்திருக்கிறது தெரியுது. ஓடி போய் அண்ணனை கட்டி பிடிச்சு தன்னோட மனசுல அழுத்திக்கிட்டு இருக்கிற சோகத்தை நினைச்சு அழுறாங்க. எல்லாரும் அண்ணனை இத்தனை நாள் பார்க்காததால இனியா அலறதா பேசுறாங்க. ஜென்னி உடல் நலம் சரியில்லாததால இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல, இவங்க மட்டும் வர்றாங்க. ஜென்னி உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்த முதல்லயே சொல்லி இருந்தா உங்களுக்கு அலைச்சல் இல்லையேன்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இல்ல ஜென்னி வரேன்னு தான் சொன்னா, நாங்க தான் உடம்ப பாத்துக்கோ வர வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தோம்னு சொல்றாங்க. இனியா வீட்டுக்குள்ள எல்லாரும் வர்றாங்க. எழில் இவங்களை ரிசீவ் பண்ணி ஹலோ சொன்னதும் எல்லாருக்கும் ஷாக்கு. சொல்லவே இல்லையேன்னு பாக்கியா கேக்குறாங்க. சர்ப்ரைஸ் கொடுக்க நினைச்சேன்னு சொல்றாரு எழில். ஏன் அமிர்தாவையும் நிலாவையும் கூட்டிக்கிட்டு வரலன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. நான் இன்னைக்கு ராத்திரியே புறப்பட்டு போகணும் அப்படின்னு சொல்றாரு எழில். நீ என்னடா நீ 2 நாள் 3 நாள் இருக்கிற மாதிரி வந்திருக்கலாமேன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. பாக்கியாவும் சப்போர்ட் பண்றாங்க. என்ன பண்றது, வேலையை முடிச்சிட்டு நான் இங்க தானே வருவேன்னு சொல்றாரு. ஏண்டா இனியாவுக்கு நீ போன்லயே விஷ் பண்ணி இருக்கலாமேன்னு சொல்றாரு. இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு நீ அங்க இருந்து வர வேண்டாமேன்னு சொல்றாரு கோபி. அவ என் தங்கச்சி, அவளை நான் நேர்ல தான் விஷ் பண்ணணும், இதுல என்ன இருக்குன்னு சொல்றதை கேட்ட எல்லார் முகமும் சந்தோஷத்துல பிரகாசமா தெரியுது. சரி வாங்க வீட்டுக்குள்ள போகலாம்னு எல்லாரும் போறாங்க. எழில் அம்மா தோள் மேல கைய போட்டுக்கிட்டு, அம்மா உன் பிசினஸ் எல்லாம் எப்படி போகுதுன்னு கேக்குறாரு. நல்லா போகுதுன்னு பாக்கியா சொல்றாங்க. இனியாவோட பர்த்டே கேக் தயாரா இருக்கு. எல்லாரும் சுத்தி நிக்கிறாங்க. நிதிஷ் இனியாவை போய் கூட்டிக்கிட்டு வான்னு சுதாகர் சொல்றாரு. நிதிஷ் எதையும் காட்டிக்காம மேல போறாரு. இனியாவை கூட்டிக்கிட்டு வர்றார். நாளைக்கான ப்ரொமோல இனியா கோபி கிட்ட அழுதுகிட்டு, டேடி நீங்க ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? நான் தப்பு பண்ணிடுவேன்னு பயந்து தானே. இந்த நிதிஷ் ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தல் கேஸ்ல சம்பந்தப்பட்டவர். அந்த வீடியோவை போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்த கோபி கதிகலங்கி போய் இனியா கேட்கிற கேள்விங்களுக்கு பதில் சொல்ல தெரியாம தவிக்கிறாரு. இதோட ப்ரொமோ முடியுது. நன்றி.